ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. இந்த இனிய Pournami தினத்தில் மௌனம் தியானம் கடைபிடிப்போம். குருவருளையும் திருவருளையும் பெறுவோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க.
omsakthi ஓம்.
அன்னையின் அருள்வாக்கு. Pournami யில் குரு என்றால் என்ன, குரு வாரம் ஏன், குரு சொல்லும் கருத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். நிலவு வெளிச்சம் போல் மனது தெளிவடைய வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்று வைகாசி Pournami விழாவினை மகாராஷ்டிரா மாநிலம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கருவறை பணியை மதுரை மாவட்டம் ரேஸ்கோர்ஸ் காலனி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்யவுள்ளனர்.
omsakthi Parasakthi. எங்கள் ஊர் நலமநாயக்கன்பட்டி. என் பேர் காளியம்மாள். எங்கள் வீட்டுக்கார் பேர் கருப்பையா. நாங்கள் 12 வருஷமாக மாலை போட்டு வந்துட்ருக்கோம். எங்கள் வீட்டுக்காரருக்கு மொதல் தடவை ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணோம். உடல்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு. ரெண்டாவது வாட்டி ஒரு நெஞ்சு வலி வந்துச்சு. அப்பையும் அம்மா காப்பாற்றி கொடுத்தாங்க. இப்போ மூணாவது வாட்டியும் காலில் வந்துருச்சு. காலில் இங்கேருந்து இது வரைக்கும் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் பண்ணியிருக்கோம். 65 தையல் போட்டிருக்கோம். அப்போ மதுரை ஜிஹெச்சில் ஒரு மாதமாக தான் வச்சுருந்தோம். காப்பாற்றியெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு தான் சொன்னாங்க. ஆனால் வழிபாடு மன்றத்தில் எங்கள் வீட்டுக்காருக்காக சத்தியவங்கெல்லாம் பூஜை பண்ணாங்க. நன்மை நடந்துச்சு. கஞ்சி குழாயத்துக்கும் எங்கள் ஊர்லேருந்து நிறையா பேர் கூட்டிகிட்டு போவோம். எல்லாத்துக்கும் குழந்த வரம் கொடுத்துருக்கு. வயசுக்கு வராத பிள்ளைகள்லாம் வயசுக்கு வந்திருக்காங்க. கல்யாணம் முடிச்சு வச்சுருக்காங்க. அம்மா அற்புதங்கள் நிறையா நடக்குது. அம்மாவை நம்பி வந்தவங்களுக்கு எல்லாருக்குமேவும் ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் சக்தி Parasakthi.
omsakthi. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. இளைஞர்கள் சக்தி பெரிது, அவர்களை ஆன்மீகத்தின் மூலம் ஆக்கப்பாதையில் செலுத்தி வருகிறோம் என ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்கள் எடுத்துரைத்துள்ளார்கள். விருதுநகர் மாவட்டம் வெள்ளைக்கோட்டை Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தை சேர்ந்த செவ்வாடை சக்திகளும் இளைஞர்களும் கோடைக்கால வெயிலில் பொதுமக்களின் தாகம் தணிக்க வேண்டி நீர்மோர் பந்தல் அமைத்து மிக சிறப்பாக தொண்டு செய்தனர். omsakthi.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.